So hi everyone மக்களே, இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பவானியோடைய ஊராட்சி கோட்டை மலையில் தாங்க இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பவானியோட அங்கே அடையாளம் ஊராட்சி கோட்டை மலை பாருங்களேன். ஸோ பயங்கர மிஸ்டீரியஸான ஒன்றுங்க. ஸோ கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு மலையோட ஹைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் எப்படி நம்ம லாங்காக இவ்வளோ தூரம் போகணுமோ, ஸோ அதே கீழேருந்து டாப் ஹைட் வச்சோம்னா எவ்வளோ ஹைட் இருக்கும் அது மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு தளவில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் கட்டியிருக்காங்க. அந்த ஒரு காலத்தில் அந்த மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோயிலை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்களேன். யானை அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஒவ்வொரு கல்லையும் தூக்கிட்டு போய் கட்டுறதுல ரொம்ப ஒரு மிஸ்டீரியஸான ஒன்று. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்து மன்னர்கள் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் உயிரிழந்தாங்களோ என்ன எது தெரியல. சரி ஓகே, இப்போ அந்த ஒரு தளவு மலை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தளவில் இருந்து இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே ஒரு சென்டரில் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த சைடு ஒரு பாறை ஒன்று தெரியுது. ஓகேவா, அந்த ஒரு பாறை வந்து பார்த்திங்கன்னா சரியா இது மாதிரி ஆற்றுக்கு நடுவில் ஒரு பாறை இருக்குது கைஸ். அந்த ஒரு பாறையில் அந்த ஒரு பாறைக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மலையோடைய கோவிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை அமைஞ்சிருக்கு. ஓகேவா, அந்த ஒரு சுத சுரங்கப்பாதை வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னா ஸ்ட்ரைட்டாக அப்படியே அடிவாரத்துலேயே வந்து அடியிலேயே வந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த ஒரு பாறை ஆத்தோடைய நடு நடுவில் பாறை ஒன்று அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே ஒன்று சுரங்கப்பாதை வந்து பார்த்திங்கன்னா முடியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சுரங்கப்பாதையை தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப பயங்கரமாக இருக்குது. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தானே தோணுது. ரியலி எனக்கே வந்து பார்த்திங்கன்னா மிகமாக ஆச்சரியமாக இருக்குது கைஸ். ஏன்னா அந்த காலத்தில் எப்படி அடியில், அதுவும் இப்போ கூட டெக்னாலஜி ஓகே ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லலாம், அந்த காலத்தில் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாமல் அடிவாரத்தில் கொண்டு போய் ஸோ ஆக்சுவலி அந்த ஒரு சுரங்கப்பாதை அங்கே முடிக்கிறதுங்கிறது தான் ரியலி ஒரு மிஸ்டீரியஸான வந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு மலைக்கும் அந்த ஒரு இதுக்கும் எப்படி ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டராச்சும் இருக்கும் கன்ஃபார்ம். ரெண்டு கிலோமீட்ரு எப்படி தான் அடிவாரத்துலேயே தோடி கொண்டு போய் எடுத்து போட்டிருக்காங்களோ தெரியல. நிஜமாக சொல்ல போனால் வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் then அது மட்டும் இல்லாமல் நம்ம பவானி ஆறு இது ஃபுல்லாகவே மேட்டூர் தண்ணி நம்பி வந்தால் போதும். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் இந்த தண்ணி திறந்து விட்டுருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து ஒரு விவசாயத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே தஞ்சாவூர் வரையும் கிட்டத்தட்ட கடல் போய் கலக்கிற வரையுமே தண்ணி போகும். நம்ம எப்படியே ஜாலியாக வந்தாச்சு. ஸோ காலையில் வந்த உடனே ஜாலியாக பாருங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம் மக்களே. சரி ஓகே, நம்ம ஜாலியாக தண்ணியில் விளையாண்டுட்டு. ஸோ தண்ணி பாருங்கள், என்ன கூமாப்பட்டி தண்ணி, கூமாப்பட்டியோட சூப்பராக இருக்குது கைஸ். ரியலி கிரேட் கைஸ். நிஜமா என்ன தூங்கி அந்த கையோட மூஞ்சி கழுவிட்டு போயிடலாம், அவ்வளோதான். சரி ஓகே கைஸ், ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய மிஸ்டீரியஸ் ஓல்டு கோவில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்டீரியஸ் அமைஞ்சிருக்கு கைஸ். அதை வந்து நம்ம சும்மா சொல்லக்கூடாது, ரியலி கிரேட் அப்படின்னு தான் சொல்லணும். சரி பார்ப்போம் என்ன தான் நடக்க போகுது. சரி ஓகே மக்களே, பாய்.